ஆன்மா முக்தி கிட்ட எளிமையான கர்மவினை பொது பரிகாரம் தீர்வுகள். மறுபிறப்பு என்பது உயிர் அல்லது ஆன்மா பற்றிய சமயக் கொள்கை அல்லது தத்துவமாகும். உயிர் அல்லது ஆன்மா உடலைத் துறந்த பின் அது முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப மனிதனாகவோ விலங்காகவோ அல்லது மற்ற உயிரினமாகவோ மறுபிறப்பு எடுக்கின்றது என்பது இதன் அடிப்படையாகும். இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளும் தங்கள் செயல்களின் பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்பது இயற்கையின் நீதி. நன்மக்களுக்கு உதவுவதற்காக ஆதிகால மகரிஷிகள் தங்கள் ஞானத்தின் அடிப்படையில் பல கர்மவினைகளுக்கான தீர்வுகளை விதிவிலக்காக வழங்கியிருக்கின்றனர். இவ்வாறு இன்றைய உலகில் நாம் சந்திக்கும் பிறவிச் சுழற்சியில் இருந்து விடுபெறுவதற்கான நாடியில் உரைத்த பரிகார ஸ்தலத்தினை இப்பதிவில் காணலாம். பரிகார ஸ்தலம் இருப்பிடம் சிதம்பரத்தில் அமைந்திருக்கும் சதாசிவமூர்த்தி. இறைவன் திருமூலநாதர், இறைவி உமையாம்பிகை. சித்தர்கள் கூறிய பரிகார வழிபாட்டு முறை. சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலில் வீற்றிருக்கும் சதாசிவமூர்த்தியை செவ்வாய்க்கிழமைகளில் மிளகு சீரக சாதத்தால் நைவேத்தியமாக படைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்வதன் மூலம் மறுபிறவி இல்லாத நிலையை பெறுவதற்கு இறைவன் அருள் பாலிப்பார் என்பது வாக்கு. மேலும் தங்களின் தனிப்பட்ட கர்ம வினை நிவர்த்திக்கான பரிகார வழிமுறைகளை அறிய எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.